This video sponsor by Buymote e-shopping application. இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஆப் வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்களும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வகையான இ ஷாப்பிங் அப்ளிகேஷன். இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து லெஸ் ப்ரைஸில் ஆஃபர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. Men's accessories, girls accessories, kids accessories இந்த மாதிரி செப்ரேட்டாக ஒவ்வொரு செக்ஷனாக இருக்குது இந்த ஆப்பில். ஹோம் ஆக்சசரி ஐட்டம்ஸும் தனியாக இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸும் தனியாக இருக்குது, அதே மாதிரி டாய்ஸ் ஐட்டம்ஸும் தனியாக இருக்குது, க்ரோசரி ஐட்டம்ஸும் தனியாக இருக்குது. பேபி கேரு, டென்டல் ஐட்டம்ஸு இந்த மாதிரி செப்ரேட்டாக வந்து தனித்தனி செக்ஷனாக இருக்குது. நமக்கு என்ன ப்ராடக்ட்டு வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆன்லைனில் செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இதில் பொருள்களை வந்து ஆஃபர் ப்ரைஸில் வாங்கிக்கோங்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கருவேப்பிலை புளிக்குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக பச்சை கடலை பருப்பு எடுத்து லைட்டாக வறுத்துக்கணும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துக்கிறோம். நல்லா ரெண்டையுமே சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். அதே மாதிரி ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுக்கணும். சூடு ஆறுனதையும் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு அது கூடவே சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். இதை லைட்டாக வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அது கூட ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். தேவையான அளவு தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா இதை சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விடணும். நல்லா வதங்கணும். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலையை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி தேவையான அளவுக்கு தான் ஊற்றிக்கணும். தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. நமக்கு எவ்வளோ வேணுங்கிறத பொறுத்து தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்துக்கிறோம். அந்த புளிக்கரைசலையும் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து சூப்பரான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிரும். இதை வந்து நம்ம டிஃபன் ஐட்டம் இட்லிக்கும் சேர்த்துக்கலாம், தோசைக்கும் சேர்த்துக்கலாம், அதே மாதிரி சாதத்துக்கும் சேர்த்துக்கலாம். இப்படி ஒரு கருவேப்பிலை குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் காய் எதுவும் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ஒரு குழம்பு ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் அப்டேட் ஆகணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.